உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இந்த குறிப்பை மனதிலே தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் வாழ்க்கையிலே தாண்டவம் ஆடும் என்றால் அதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/6/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் வைகாசி 26வது நாள். இன்றைய தினம் வைகாசி விசாகம். திருப்பரங்குன்றம் முருகன் பாலபிஷேகம், பழனி முருகன் திருமோகூர் காளமேக பெருமாள் தலங்களில் தேர், காட்டுப்பரூர் ஆதிகேசவ பெருமாள் திரு கல்யாணம், திருவாய்மொழி பிள்ளை நம்மாழ்வார் திரு நட்சத்திரம், சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி திரியோதசி காலை 10:40 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் மாலை 4:40 வரை, அதற்கு பிறகு அனுஷம். யோகம் மரண சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தை. இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி மற்றும் மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தொழில் மேன்மை லாபம் பெருக செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த உலகிலே நாம் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் பொருளாதாரம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜாதகத்தில் லாபஸ்தானம் நல்ல நிலையில் அமைய பெற்றவர்களே சிறந்து வாழ முடிகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 11வது வீட்டிலே அமர்ந்துள்ள கிரகம் அதற்கு தகுந்தாற் போல் லாபத்தை கூட்டித்தரும். முற்பிறவில் நல்ல செயல்கள் செய்தவர்கள் 11வது இடத்திலே கிரகம் இருக்க பிறந்திருப்பார். 11இல் சூரியன் இருக்க பெற்றவர்கள் தந்தை வழி தொழில் மூலம் லாபம் பெறுவார்கள், உயர் பதவியையும் வகிப்பார்கள். 11இல் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் வாகன சுகபோக வாழ்வோடு வாழ்வார்கள். ஆண்களுக்கு திருமணத்திற்கு பிறகு பெண்களால் சொத்து குவியும். 11இல் செவ்வாய் இருக்க பிறந்தவர்கள் துணிச்சல் உள்ளவர்கள். பல வழிகளிலே பொருள் கிடைக்கும், நினைத்த மிகப்பெரிய எண்ணங்கள் கைகூடும், சொந்த நீளமும் வீடும் அமையும். 11இல் புதன் இருக்க பிறந்தவர்கள் மன வளமும் அறிவு வளமும் பெருகும், மாமேதையாய் விளங்குவார்கள். பொறியியல், நிர்வாகம், ஆடிட்டர் துறையில் சிறந்து விளங்குவார்கள். 11இல் குரு இருக்க பிறந்தவர்கள் ஆன்மீக துறையிலே ஈடுபாடு கொள்வார்கள். நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேறும், செல்வ சீமானாய் விளங்குவார்கள். 11இல் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் பெரும் பகுதி ஊர் சுற்றி வியாபாரத்தை பெருக்குவார்கள். நாகரிக வஸ்துக்கள், வாசனை திரவியங்கள் விற்று பொருள் ஈட்டுவார்கள். 11இல் சனி இருக்க பிறந்தவர்கள் பல ஆட்களை வேலைக்கு அமர்த்தி தொழில் செய்வார்கள். கட்டிடம், கான்ட்ராக்ட் தொழில் கை கொடுக்கும். 11இல் ராகு இருக்க பிறந்தவர்கள் இராணுவ துறைக்கு சென்று பொருள் ஈட்டுவார்கள். அயல்நாடு சென்று பொருட்களை வாங்கி விற்பனை செய்வதன் மூலம் லாபத்தை பெறுவார். 11இல் கேது இருக்க பிறந்தவர் திடீர் அதிர்ஷ்டத்தை பெறுவார். ஏழையாக பிறந்தவரும் திடீர் லாபத்தை பெறுவார். தர்ம காரியங்கள் செய்வார்கள். அன்ன சத்திரம் தோங்குவார். மேற்கண்டவாறு 11வது இடத்திலே கிரகங்கள் இருக்க பிறக்காதவர்கள் லாபம் ஈட்ட முடியாது என்பது இல்லை. நவகிரகங்களால் லாபம் பெற முடியும் என்பதை உணர்ந்து வாழ்நாள் முழுவதும் தவறாமல் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் பொருள் வளம் நாளுக்கு நாள் கூடும், வறுமை நீங்கும். முதலாவது பரிகாரம், ஓம் ஹரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாசய குரு சுக்கிர சனி பேச்சு ராகு கேதுவே நமக என்ற மந்திரத்தை, அல்லது ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ராகு கேது நவகிரக சகாய நமக என்று தினசரி காலையிலே 16 முறை சொல்வது வணங்குபவர்களுக்கு லாபம் பெருகும்.
வறுமை பிணி பகை நீங்கி மேன்மை அடைவார். இரண்டாவது பரிகாரம் நமச்சிவாய நமக என்ற மந்திரத்தை தினசரி 108 முறை சொல்பவர்களுக்கும் அல்லது தினசரி 108 முறை எழுதுபவர்களுக்கும் லாபம் பெறும். இன்று வாழ்வில் வசதி இல்லாவிட்டாலும் மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்த 90 நாட்களில் படிப்படியாய் லாபம் பெருகும். இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 10வது ஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் கடந்த சில தினங்களாகவே நாம் பார்த்து கொண்டேதான் வருகிறோம். 10வது இடம் என்பது கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற நாம் என்ன தொழில் செய்கின்றோம், எதில் பொருளாதாரத்தை பெறுகிறோம் என்பதெல்லாம் அடையாளம் காட்டுகின்ற வகையிலே நாம் இன்றைய தினம் பார்த்து கொண்டே இருக்கும். 10ஆம் அதிபதி 5வது இடத்திலே இருந்தால் அதிர்ஷ்டசாலியே. திடீர் பணம் வரும், எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும், தொழில் எதிர்பாராத விதமாய் பணம் சம்பாதிப்பார்கள், குழந்தைகளுக்கு போய் சேரும். 5ஆம் அதிபர் 10லே நிற்க குழந்தைகளால் வருமானம் அடைவீர்கள். 6லே இருந்தால், 10ஆம் அதிபர் 6லே இருந்தால் மருத்துவமனை, நீதிமன்றத்தில் வேலை உண்டாகும். நல்லது அல்ல. சொந்தமாய் தொழில் செய்தால் கடன் ஏற்படும், வேலை செய்தால் சரியான ஊதியம் கிடைக்காது, நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், பரிகாரம் அவசியம். 10ஆம் அதிபர் 7வது இடத்திலே இருந்தால் வெளிநாட்டில் சென்று வேலை பார்ப்பு. இவர் கூட்டு தொழில் செய்தாலும் அமோகமாய் லாபம் கிடைக்கும். மனைவி வழியில் யோகம் வரும். பணக்கார இடத்திலிருந்து மனைவி வருவார். 7ஆம் அதிபர் 10லே நின்றால் மனைவியால் வருமானம் உண்டு. மனைவி பெயரிலே சொந்த தொழில் செய்தால் நிறைய லாபம் வரும். உத்தியோகம் பார்க்க மனைவி பெரிய இடத்தில் வேலை பார்க்க. 10ஆம் அதிபர் 8லே இருந்தால் தொழில் சிறக்காது, நிரந்தரமாய் தொழில் இருக்காது, தொழில் அவ்வப்போது மாற்றம் உண்டாகும். ஜாதகர் சமுதாயத்திற்கு விரோதமாகவே செயல்படுவார். சிறைக்கு செல்லுகின்ற வாய்ப்பும் உண்டு. உத்தியோகமாய் இருந்தால் நிலையான இடத்தில் இருக்க முடியாது. கணவன் மனைவி உறவிலும் சிக்கல் ஏற்படும், பரிகாரம் அவசியம். 10ஆம் அதிபர் 9லே இருந்தால் தொழில் நன்றாக இருக்கும். ஆசிரியராகவோ வழக்கறிஞரோ மத போதகராகவோ ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் உண்டாகும். 10ஆம் அதிபர் 9லே நின்று செவ்வாய் சம்பந்தம் ஏற்பட்டால் செவ்வாய் பலமாய் இருந்தால் அறநிலைத்துறையிலே வேலை பார்க்க முடியும். தந்தைக்கு ஆதாயம் உண்டு. 10லே 10க்குரியவர் இருந்தால் செய்தொழில் சிறக்கும், நல்ல பதவி அமையும், கௌரவமாய் இருப்பீர்கள். அரசு துறையில் வேலை பார்க்கும் யோகம் உண்டு. 9ஆம் அதிபரும் 10ஆம் அதிபரும் கூடியிருக்க 10லே நின்று அதனுடன் செவ்வாய், சூரியன், குரு இவற்றில் ஏதாவது ஒரு கிரகம் பலமாய் இருந்தால் அமைச்சரே ஆகும் யோகம் இருக்கும். நாளை தினம் 10க்குரியவர் 11இல் இருந்தால், 12இல் இருந்தால் அதற்கு பிறகு லக்ன வாரியாக நாம் தொடர்ந்து பயணிக்க இருக்கின்றோம். அன்பர்கள் இதை கவனித்து குறிப்பெடுத்து பிறருக்கு வழிகாட்டலாம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 18 ஆண்டுகளுக்கு பிறகு புதனும் கேதுவும் ஒன்று கூடி ஒரு யோகத்தை உருவாக்க இருக்கின்றார்கள். இதனால் புதிய சொத்து வாங்க போகின்ற அந்த 4 ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். இந்த புதன் கேது சேர்க்கை சிம்ம ராசியிலே நடக்க இருப்பதால் இதனால் பலாபலன்கள் அடையும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களின் இயக்கம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு கிரக இயக்கமும் வெவ்வேறு வகையான பலன்களை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு கிரக மாற்றமும் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே வெவ்வேறு பலன்களை வழங்குகிறது. சில கிரகங்கள் இணையும் பொழுது அவை சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை உருவாக்கிறது. கேதுவும் புதனும் 18 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றாக இணைய போகிறார்கள். இந்த இணைப்பு அனைத்து ராசிகளிலும் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். கிரகங்களின் இளவரசன் புதன் சிம்ம ராசிக்குள் நுழைய போகிறார். மற்றும் நிழல் கிரகமான கேது ஏற்கனவே சிம்ம ராசியில் பயணித்து வருகிறார். இந்த சக்தி வாய்ந்த இணைப்பு சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே simmam. கேது மற்றும் புதன் இணைவதால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. இது அவர்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்களை வழங்கப் போகிறது. அவர்களினுடைய அதிர்ஷ்ட கதவு, அதிர்ஷ்டத்துக்கு உண்டான சாவி இப்போது அவர்களிடம் கிடைக்கப் போகிறது. வியாபாரிகள் இந்த காலகட்டத்திலே பல ஆச்சரியம் அளிக்கும் லாபத்தை எதிர்பார்க்கலாம். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் கடின உழைப்பிற்கு பலனை இப்பொழுது அனுபவிப்பார்கள். கூட்டு வணிகத்தில் இருப்பவர்கள் இப்பொழுது பெரிய வெற்றிகள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருத்தமான துணை கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு இது மகிழ்ச்சியான காலமாய் இருக்கும். viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு கேது மற்றும் புதன் நேர்மறையான மாற்றங்களை அளிக்கப் போகிறது. வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத லாபங்கள் காத்திருக்கின்றன. அவர்களும் ஒப்படைக்கப்படும் வேலைகளை சரியாக முடிப்பார்கள். சமுதாயத்தில் அவர்களுக்கு கௌரவம் பெருமையும் கிடைக்கும். அவர்களுடைய புதிய முயற்சி அனைத்தும் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். புதிய சொத்துக்கள் அல்லது வாகனங்கள் வாங்க இது சரியான காலமாய் இருக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான மாற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அடுத்தது dhanusu. கேது மற்றும் புதன் இணைவு dhanusu ராசிக்காரர்களுக்கு பல சாதகமான பலன்களை தரும். வாழ்க்கையில் பல எதிர்பாராத ஆச்சரியங்கள், சம்பவங்கள் நடைபெறலாம். அதிர்ஷ்டம் பல வழிகளில் இருந்து அவர்களை தேடி நாடி ஓடி வரும். நீண்ட பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாக அவர்கள் பல நன்மைகளை அடையலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கலாம் என்று கூறி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற பகுதி கடைசி பகுதி. இதுவே ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நீட்டக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர்நிலை முருகனின் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் போன்ற சக்தி வாய்ந்த முருகனின் மந்திரங்களை பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்: புத்திசாலிதனமாகவும் கவர்ச்சியாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலித்தனமாகவும் கவர்ச்சியாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து வாங்குவதும் விற்பதும் லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் தங்கள் ஆலோசனை ஏற்கப்படும் நிறைவான நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் நயமாய் பேசி வசூலிக்க பாருங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களும் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டியது இருக்கும் சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்கிய சூழ்நிலைக்கு சிலருக்கு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சடங்குகள், சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பலன் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும்.
மாலையில் நண்பர்களுடன் சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்கள் நல்லபடியாய் ஒத்துழைப்பார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மாலையிலே நண்பர்கள் சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்கள் நல்லபடியாய் ஒத்துழைப்பார்கள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிலும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்க்கவும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். பொது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரை உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக காலை 8:49 வரை நீடிப்பதால் அவர்கள் எதிலும் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உதவி செய்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.